என் பேர் வந்து விக்னேஷ். இப்போ நான் twenty twenty five batch B E C S E முடிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் முதல்வன் மூலயமா எல்டிஐ மைண்ட்ரியில் வந்து ஃபோர் எல்பிஏ பிளேஸ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கு இது ரொம்ப நீடட் ஒன். ஸோ எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ். ஸோ அப்பா இல்லை, சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. ஸோ அப்போ வந்து ஃபேமிலியை நான் தான் லீட் பண்ணணுன்ற போது நான் படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே இது கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிரேக் இல்லாமல் ஃபேமிலி வந்து டேக் ஓவர் பண்ணோம். ஆக்சுவலி நான் முதல்வனில் பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. கோர்சஸ் மட்டும்தான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ கோர்சஸ்லாம் நாங்கள் இயர்லி இயர்லி எல்லா செம்மும் படிப்போம். படிச்சுட்டு இருக்கும்போது லாஸ்ட் டைம்ல தான் திடீர்னு பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த கம்பெனி எங்கள் காலேஜஸ்க்கு கேம்பஸ்க்கும் வராது. ஸோ பெரிய எம்என்சினால. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் மூலிமா அது கனெக்ட் ஆச்சு. ஸோ கிடச்சோன்னா ரொம்ப சந்தோஷம். என்னோட எங்கள் அம்மாவுக்கு தான் அந்த கம்பெனி ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த கம்பெனி உள்ளே போயிடு அப்படின்னு. ஆனால் இந்த எல்என்டி வந்து போக முடியும் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு கேம்பஸ்க்கு அந்த கம்பெனிஸ் வராது. ஸோ அப்போன்னும் போது நான் ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் இருந்தேன். சின்ன ஸ்டார்ட் அப்ஸ் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த கம்பெனி போனது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி மெயில் என்ன டெய்லி டெய்லியும் அவங்க வந்து ஒரு செக்லிஸ்ட்டாக வச்சிருப்பாங்க. ஏன்னா மெயில் நான் எனக்கு வந்து நீங்கள் செலக்டடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, நான் ஆஃபர் லெட்டர் வரல. ஸோ அதுலேருந்து டெய்லி அம்மாவை தான் என்னை வந்து மெயில் செக் பண்ணு மெயில் செக் பண்ணு செக் பண்ணுன்னு மார்னிங் நைட்டுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ வந்தோடனே ஒரு ரேண்டம் செவன் பிஎம் அரௌண்ட் வந்துச்சு. ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பி. அது அவங்க ஆஃபர் லெட்டர் வந்ததுக்கே ஸ்வீட் வச்சு செலிப்ரேட் பண்ணாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட வேண்டாம் நான் பார்த்து. அம்மா வந்து கொஞ்சம் தெரிஞ்ச இடத்துல குக்கிங் பண்ணுவாங்க. குக்கிங் பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டார்டிங்கில் இயர்லி எங்கள் அப்பா அப்படி ஆன கொஞ்ச நாளில் வந்து ஆஃபீஸ் கிளர்க் ஒர்க்கு அப்படிலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது நான் பார்ட் டைம்ல போய் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அப்படி தான் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு அப்புறம் இஷ்யூஸ் இருக்காது. இல்லை அதுக்கு அதுதான் சொல்கிறேன், இனிமேல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணி இந்த எம்என்சிலாம் போக முடியுமான்றவங்களாம் அங்கே க கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ண சிஎம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மிக நன்றி.